களங்கம் இத்துலகம் கழிப்புறமை நெறி விளங்க என் உள்ளே விளங்குமை பொருளே. மூவிரு நிலையின் முடிநடு முடிமே ஓவர விளங்கும் பொறுமைமை பொருளே. எழுநிலை மிசையே இன்புரு ஆகி வழுநிலை நீக்கி வயங்குமை பொருளே.
மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜனவரி ஒன்று சிவயோக தீக்கை நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். அன்று ஒரு நாள் யாருமே லீவ் எடுக்காமல் நீங்கள் வந்துருங்க. உங்களுக்கு என்ன கமிட்மெண்ட் இருந்தாலும் ஒரு ஓரமாக வச்சுட்டு அன்று ஒரு நாள் எங்கே இருந்தாலும் ஓடி வந்துருங்க. மிக மிக முக்கியமான ஒரு நாள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். வருடத்தின் முதல் நாள் குருவோடு இணைந்திருப்பதுங்கிறது அவ்வளோ சந்தோஷமான விஷயம். குரு கூட இருக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால் எங்கே இருந்தாலும் ஓடி வந்துருங்க. நம்ம வந்து திருமந்திரம் குறித்தும் சிவயோக தீக்கை குறித்தும் நிறைய கலந்துக்க இருக்கிறோம். அன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம். நீங்கள் என்னகிட்ட வந்து ஒரு புதிய வருடத்துக்குள்ளே போகிறீங்க. இந்த வருடம் பழைய ஆள் நீங்கள் இல்லை, புதுமையான ஒரு ஆள். இனிமே உங்கள் வாழ்க்கை முறை மாறப்போகுது. நான் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியம். என்னிடம் வந்த பிறகு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகுது. இதுக்கு முன்னாடி உங்களை எல்லாரும் எப்படி பார்த்துருக்காங்களோ அந்த பார்வை மாறப்போகுது. அதனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மலரும். அந்த ஆடில் நம்ம கொடுத்துருக்கிற மாதிரியே உங்கள் பிறப்பின் ரகசியத்தை உணர்ந்து உங்களுடைய தீவினைகளை அகற்றி உங்களை மேன்மை அடைய செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. எங்கே இருந்தாலும் ஒடியாந்துருங்க. அங்கிருந்து வந்துட்டு போகிறது உங்களுக்கு பல்வேறு தொழில்கள் இருக்குது, நேரம் கிடைக்காது, ஓடிட்டே இருக்கிறீங்க. அனைத்தையும் ஒத்தி வச்சுட்டு அந்த ஒரு நாள் அங்கே வந்து ஜோதியில் ஐக்கியமாய்க்குங்க. இது வந்து என்னுடைய அன்பான அழைப்பு. அனைவரும் வந்துருங்க. எல்லாரும் உற்சாகத்தோட ஒரு கொண்டாட்டத்தோட மகிழ்வோட வந்து குருவை நீங்கள் சந்திக்கலாம். இது முற்றிலும் இலவசம். ஆனாக ஆனால் உங்கள் கையில் என்ன இருக்குதோ அதை கொண்டாந்து குரு கிட்ட கொடுத்துட்டு போகலாம். வருடத்தின் முதல் நாள் காணிக்கையாகவோ உங்களிடம் இருக்கிற பொருள் எதுவாகினும், தங்கம், நகை, கோல்டு என்னவோ அதை பார்த்துக்குங்க, விலை உயர்ந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் குரு கிட்ட கொண்டாந்து கொடுத்து, இந்த குருவே வச்சுக்க, எனக்கு ஞானத்தை கொடு, இந்த இந்த வருஷத்தை எனக்கு மேம்படுத்தி கொடு, இனி வரக்கூடிய வாழ்க்கையில் நான் மேன்மையை தான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம். உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். நம்ம வகுப்பெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தான் வச்சுருக்கிறோம். அது உங்களுடைய பணிகளுக்கு இடையூறாக இருக்காது. ஆனால் இது வந்து வியாழக்கிழமை வருது என்பதால் லீவு போடுறதுக்கு மலைக்காதீங்க, லீவு போடுங்க. போக்குவரத்துக்கு எல்லாம் வந்து எப்போதுமே தீட்சை வந்து விடிய காலையில் நடக்கும்.
மூணு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் தீட்சை நடக்கும். இந்த ஆண்டு மாணவர்களுக்காக அன்பு கொண்டு எல்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாங்க. அவங்கள தூக்கம் மெனக்கெடுத்தி நம்ம தீட்சை கொடுக்கக்கூடாது. அவங்க நல்லபடியாக தூங்கிட்டு நி நிறைவான மனநிலையோட பக்தியோட அவங்க அந்த தீட்சை எடுக்கணுங்கிற அந்த அன்பினால் நான் வந்து தீட்சை நிகழ்வை பத்து மணிக்கு வச்சுருக்கிறேன். நீங்கள் வழக்கம் போல் எட்டு மணிக்கெல்லாம் திருநாவுக்கரசர் மடத்துக்கு வந்துடணும். காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை திருநாவுக்கரசருக்கு பூசை நடைபெறும். பத்து மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை சிவயோக தீக்கை நடைபெறும். ஒரு மணிக்கு உணவு இடைவேளை. ரெண்டு மணிக்கு மேலே ரவி மினி ஹால் ஏசி, அங்கே வந்து மூலிகை கஞ்சி எல்லாம் வழங்கப்படும். அங்கே வந்து திரு தாமல் கோ சரவணன் அவர்களின் திருமந்திரம் குறித்த உரை வந்து நிகழ்த்தப்படும். நான்கு மணி வரைக்கும் நீங்கள் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் விடைபெறலாம். முடிஞ்ச வரைக்கும் அனைவருமே உங்கள் வீட்டிலிருந்து உங்கள் நண்பர்கள் யாரையாவது பற்றிக்கிட்டு வாங்க. அது ஒரு கட்டளையாக நான் சொல்லலை, ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன். யாரையாவது கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா இந்த வருடம் முதல்ல தான் நான் எல்லாரையும் சந்திக்கிற நாள். அதனால் உங்களுடைய மனைவி, அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா, உங்கள் குழந்தைங்க, குடும்பத்தோடையே வரலாம். அப்படி இல்லைன்னா யாரை உங்களை கூட்டிகிட்டு வரணும்னு தோணுதோ கூட்டிகிட்டு வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து நியூ இயரை குருவோட வரவேற்போம். நியூ இயருக்கு கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடுவோம். சரக்கு அடிக்கிறவனுங்கெல்லாம் சரக்கு பாட்டிலோட வந்துருங்க, பார்த்துக்குவோம். அன்னைக்கு பிரியாணி போடணுன்றவெல்லாம் பிரியாணியோட வந்துருங்க, இல்லைன்னா நல்ல கடையை செலக்ட் பண்ணிட்டு வந்துருங்க, பார்த்துக்குவோம். சித்தர் பாடல் சொல்லித்தரேன், சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். நம்ம மாணவர்கள் அனைவருக்கும் தமிழ் சித்தர்களுடைய அருள் நிறைவாக கிடைக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். ஆனால் ஆனால் இந்த சிவயோக தீட்சை வாங்குறதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இந்த தீட்சைக்கு வரும்போதே நிறைய தடைகளும் ஏற்பட்டாலும் ஏற்படும். கவனமாக வந்து சேருங்க. அது நீங்கள் அந்த தீட்சை வாங்குறதுக்குள்ள ஒரு புரட்டு புரட்டு எடுத்துரும். இது வந்து கடந்த கால மாணவர்களின் அனுபவம். அந்த இடத்துக்கு வர்றதுக்குள்ள அவங்க அரும்பாடுபட்டு வருவாங்க. இன்னும் சில பேர் எப்படி தெரியுமா, அந்த இயற்கையாகவே கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல விட்டுரும். நான் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி பயணத்தில் இருந்தேன், நடுவில் இங்கே தீட்சை கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன், உள்ளே வந்துட்டேன்னு போயிடுவாங்க. அப்படியும் இருக்கும். உங்களுக்கு மெய்சில் இருக்கிற அனுபவமாக இருக்கும். அப்புறம் கூடுதலாக இன்னொரு தகவல் சொல்லிக்கிறேன். இந்த தீக்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக அமர வச்சிருவேன்.
ஒரு பாடல் ஒளிபரப்பு பண்ணுவேன். அது ஒரு பாடலாக இருக்கலாம், இல்லை அஞ்சு பாடலாக இருக்கலாம், பத்து பாடலாக இருக்கலாம். ஒளிபரப்பு செய்வேன். கண்களை மூடி அனைவரும் அந்த பாடலை கேட்குற மாதிரி இருக்கும். அந்த பாடலில் உள்ளதை உணர்ற மாதிரி இருக்கும். காலையில் வந்து இலகுவான உணவு தான் கொடுத்துருப்போம், கஞ்சி போல் உணவுகள் தான் கொடுத்துருப்போம். கண்களை மூடி அமர்ந்து அந்த பாடல்களை கேட்டு அதில் இருக்கிற விஷ விஷயங்களை உள்வாங்குற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உளவியல் சிகிச்சையே நடைபெறும். சிவயோக தீக்கை அப்படிங்கிறது ஒரு உளவியல் சிகிச்சை, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு எல்லாருமே முழுமையாக ஒத்துழைப்பு பண்ணுங்க. சிவயோக தீட்சையில் வந்துட்டு கண்ணை மூடி அமர்ந்து உட்காந்துருக்கணும். கண்ணை திறக்காதுன்னா திறக்கக்கூடாது, புரியுதுங்களா? கண்களை திறப்பது அந்த இடத்துல குற்றம். அதனால் பழகிக்கோ. உன்னை திடீர்னு கண்ணை மூட சொன்னால் கஷ்டம், முழிச்சு முழிச்சு பார்ப்பீங்க. அப்படிலாம் இல்லாமல் தீட்சையில் வந்து உக்காந்தாச்சுன்னா கண்களை மூடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் கண் திறக்கக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு பக்கத்துலேயே தண்ணி வேணும்னா வச்சுக்கிட்டு குந்துனாலும் குந்துன குந்துலேயே இருக்கணும், எந்திரிக்கக்கூடாது. ரெண்டு மணி நேரம் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிவபெருமான் அருளாலும் சித்தர்களுடைய அருளாலும் சிவயோக தீக்கை உங்களுக்கு வழங்கப்படும். சரியா? அந்த அளவில் இருக்கும். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். அனைவருமே வரப்பாருங்க, எவ்விதமான கட்டுப்பாடும் இல்லை. இந்த தீட்சை பெறுவதற்கு சாதி மதம் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. நீ மனுஷனாக இருந்தால் போதும், அவ்வளோதான். அதனால் ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்ட மனிதர்கள் எல்லாம் தீட்சைக்கு வருவாங்க. என்னுடைய அனுபவத்தில் இது நான்காம் ஆண்டு தீட்சை நிகழ்வு. முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு சொல்லி வச்சாப்புல ஐயப்பனுக்கு மாலை அணிந்த மனிதர்கள் உள்ளே வந்துருவாங்க. ஏன்னா ஜனவரி மாதம் நடக்கிறதுனால இந்த மார்கழியில் மாலை போட்டவங்க எல்லாம் உள்ளே வந்துருவாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக நினைப்போம் நாங்கள். ஏன்னா அந்த மாலை அணிந்திருக்கக்கூடிய நேரத்தில் தீட்சை கிடைக்கிறதுங்கிறது இன்னும் கொடுப்பனை தானே. இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் செய்யறதுக்காக குறைந்தபட்சம் ஒரு பத்து நல்ல உள்ளங்கள் வேலை செய்யுது. அந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதம் நிறையட்டும்னு நானும் வாழ்த்துறேன். தீட்சை பெறுகின்ற நீங்களும் அவங்கள அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிக்கிறது வேண்டிக்கணும்னு சொல்லிக்கிறேன்.